அக்டோபர் 2 விசிகா மகளிர் விடுதலை இயக்கம் நடத்தும் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு. மதுவை ஒழிக்க, மனிதவளம் காக்க அணி திரள்வோம் வாரி உளுந்தூர்பேட்டையில்.
2D entertainment Surya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் 27 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
తిరుమల పైన దాన్ని కూడా నాసిరకం భోజనం పెట్టే పరిస్థితికి వచ్చారు ఇటీవల కాలంలో. దానిపైన కూడా అనేక కంప్లైంట్లు, కడాన ప్రసాదం పైన కూడా కంప్లైంట్లు వచ్చే పరిస్థితికి వచ్చింది.
கடவுளை வச்சு அரசியல் செய்யாதீங்க. சந்திரபாபு நாயுடுவுக்கு குட்டு வைத்த உச்சநீதிமன்றம். திருப்பதி சர்ச்சையில் அதிர்ச்சி திருப்பம். திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் பக்தர்களுக்கு வழங்கப்படும் லட்டு பிரசாதத்திற்கு பயன்படுத்தப்பட்ட நெய்யில் மாட்டுக் கொழுப்பு, பன்றி கொழுப்பு உள்ளிட்டவை கலக்கப்பட்டதாக பகீர் புகார் எழுந்திருக்கிறது. இது தொடர்பாக அமராவதி கூட்டத்தில் பேசிய ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு, ஜெகன்மோகன் ஆட்சி காலத்தில் திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் லட்டு பிரசாதம் தயாரிக்கப்பட்ட நெய்யில் விலங்குகளின் கொழுப்பு கலந்த நெய் உபயோகிக்கப்பட்டு இருக்கிறது. இது மிகப்பெரிய தவறு. கோடிக்கணக்கான பக்தர்களின் மத உணர்வுகளுக்கு மதிப்பளிக்காத YSR அரசை பார்த்து வெட்கப்படுகிறேன் என்று கூறினார். சந்திரபாபு நாயுடுவின் இந்த குற்றச்சாட்டு ஆந்திரா மட்டும் இன்றி இந்தியா முழுவதும் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி வருகிறது. இந்த குற்றச்சாட்டை அடுத்து பல இந்து அமைப்புகள், திருப்பதி ஏழுமலையான் பக்தர்கள், பாஜக உள்ளிட்ட கட்சிகள் ஜெகன்மோகன் ரெட்டிக்கு எதிராகவும் தேவஸ்தான நிர்வாகத்திற்கு எதிராகவும் போர்க்கொடி தூக்கியிருக்கின்றனர். இது தொடர்பாக விசாரணை நடத்தி கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்திருக்கிறது. தேவஸ்தானம் சார்பில் கோயிலில் தீட்டு கழிப்பதற்காக பரிகார பூஜைகள் நடத்தப்பட்டன. திருமலையில் மட்டுமல்லாமல் மாநிலத்தில் உள்ள அனைத்து கோயில்களிலும் சிறப்பு பூஜைகள் நடத்த அரசு முடிவெடுத்தது. அதேபோல் இந்த சர்ச்சையை பயன்படுத்தி கொண்ட ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண் tirupati laddu விவகாரத்தில் கடும் கண்டனங்களை தெரிவித்து வருகிறார். நாட்டை உலுக்கிய tirupati laddu விவகாரத்தில் பாஜக தலைவர் சுப்பிரமணியன் சுவாமி மற்றும் YSR Congress கட்சியின் ராஜ்யசபா எம்பியான திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தின் முன்னாள் தலைவர் YV Subba Reddy ஆகியோர் இது தொடர்பாக விசாரணை நடத்த வேண்டும் என உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். அந்த வழக்குகளை நீதிபதிகள் PR Gavai மற்றும் KV Viswanathan கொண்ட அமர்வு முன் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. லட்டு தயாரிக்க பயன்படுத்தப்படும் நெய் குறித்த விரிவான அறிக்கையை தாக்கல் செய்ய ஆந்திர பிரதேச அரசுக்கு உத்தரவிட வேண்டும் என்று அந்த மனுவில் கோரிக்கை வைக்கப்பட்டது.
இந்த நிலையில் tirupati laddu விவகாரம் தொடர்பாக விசாரிக்க கோரியிருந்த மனுக்கள் மீதான உச்சநீதிமன்ற விசாரணை இன்று நடைபெற்றது. அப்போது இந்த வழக்கின் இருதரப்பு வாதங்களை கேட்ட நீதிபதிகள் ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடுவுக்கு கடும் கண்டனங்களை தெரிவித்துள்ளார். tirupati laddu தயாரிக்க கலப்பட நெய் பயன்படுத்தப்பட்டதற்கு என்ன ஆதாரம் உள்ளது? ஆய்வக அறிக்கை வெளியிடுவதற்கு முன்பே அதை பற்றி பொதுவெளியில் பேசியது ஏன்? முதல்வர் பதவியில் இருக்கும் நீங்கள் இந்த விவகாரத்தை எதற்காக பொதுவெளியில் பேசினீர்கள்? உங்களுக்கு உறுதியாக தெரியாவிட்டால் அதை எப்படி பகிரங்கமாக சொல்ல முடியும்? அப்படியென்றால் உங்கள் விசாரணையின் நோக்கம் என்ன என சந்திரபாபு நாயுடுவுக்கு எதிராக சரமாரி கேள்விகளை முன்வைத்தனர். மேலும் அரசியலமைப்பின்படி முதலமைச்சர் பதவியில் இருக்கும் நீங்கள் கடவுளை வைத்து அரசியல் செய்யக்கூடாது என உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அறிவுறுத்தியிருக்கின்றனர். அது மட்டும் இன்றி இந்த விவகாரத்தில் அரசு நியமித்துள்ள சிறப்பு புலனாய்வு விசாரணை நடத்த வேண்டுமா அல்லது வேறு குழு அமைக்க வேண்டுமா என்பது குறித்து மத்திய அரசின் கருத்தை அறிய வழக்கு வரும் அக்டோபர் 3ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்படுகிறது என நீதிபதிகள் தெரிவித்துள்ளனர். tirupati laddu விவகாரத்தில் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சந்திரபாபு நாயுடுவுக்கு குட்டு வைத்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.